எந்த நோயும் உங்களை தாக்காது, பாதுகாப்பை உறுதி செய்த மோடி. ஸ்வீட் எடுத்து கொண்டாடுங்க மக்களே. பிரதமர் நரேந்திர மோடி ஆரோக்கியமான இந்தியா குறித்த நோக்கம் என்பது ஒரு குடும்பமும் நோயினால் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதின் உறுதிமொழியாக பிரதமரின் உறுதிமொழி அமைந்திருந்தது. மத்திய பாஜக அரசின் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலம் தற்பொழுது சுமார் பன்னிரண்டு கோடி குடும்பங்களுக்கு இனி எந்த நோய் தாக்குதலும் வந்தாலும் அவர்களை காப்பாற்ற முடியும் என்கின்ற நம்பிக்கையை ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் இணைந்துள்ள சுமார் பன்னிரண்டு கோடி குடும்பங்களுக்கு அளித்துள்ளது. நடுத்தர மக்கள் மற்றும் ஏழ்மையில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய அறுவை சிகிச்சைக்காக குடியிருக்கும் வீட்டை அடமானம் வைப்பதும் பின்பு குணமடைந்து உழைத்து அந்த வீட்டை திருப்புவதுமான இருந்த காலத்திற்கு குட் பை சொல்லிய திட்டம்தான் மத்திய பாஜக அரசு கொண்டு வந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டம். இந்த நிலையில் இதற்கு முன்பு ஆயுள் காப்பீட்டில் பதினைந்து சதவீதம் ஜிஎஸ்டி விதிக்கப்பட்டு இருந்தது. இந்த மாற்றம் ஐந்து சதவீதம் மற்றும் பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி உடன் பரந்த இரண்டு விகித ஜிஎஸ்டி கட்டமைப்பின் ஒரு பகுதியாகும். இதில் பல பொருட்களின் ஜிஎஸ்டி குறைக்கப்பட்டுள்ளது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையிலான ஜிஎஸ்டி கவுன்சிலால் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு சுகாதார காப்பீட்டு திட்டம் வாங்க விரும்பும் எவருக்கும் இந்த விலக்கு பலனளிக்க உள்ளது. இந்த தேதிக்கு பிறகு காப்பீட்டு திட்டம் வாங்கும் நபர்கள் ஜிஎஸ்டி செலுத்துவதிலிருந்து விலக்கப்படுவார்கள். இது பொதுமக்களுக்கு சுகாதார காப்பீட்டை மேலும் எளிதாக கிடைக்கும் வகையில் உருவாக்கும் முக்கியமான நடவடிக்கையாக கருதப்படுகிறது. முன்பு ஒரு சுகாதார காப்பீட்டு திட்டத்தின் அடிப்படை பிரீமியம் இருபதாயிரம் ரூபாயாக இருந்தால் அதில் பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி சேர்க்கப்பட்டு மொத்தம் இருபத்தி மூன்றாயிரத்து அறுநூறு ரூபாயாக கட்ட வேண்டியிருந்தது. ஆனால் இப்போது ஜிஎஸ்டி விலக்கு வழங்கப்பட்டுள்ளதால் அதே காப்பீட்டு திட்டத்திற்கு நபர் செலுத்த வேண்டிய தொகை நேரடியாக இருபதாயிரம் ரூபாயாகவே இருக்கும். இதனால் காப்பீட்டு வாங்கும் நபர்களுக்கு மூன்றாயிரத்து அறுநூறு ரூபாய் வரை சேமிக்க வாய்ப்பு கிடைக்கும். இது நீண்ட கால சுகாதார செலவுகளுக்காக ஒரு மிகப்பெரிய நன்மை என்று கருதப்படுகிறது. சாமானிய மக்கள் பயன்படுத்தும் பல்வேறு பொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரி விகிதம் ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்ட நிலையில் தனிநபர் மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீடுகளுக்கு விதிக்கப்பட்டு வந்த பதினெட்டு சதவிகித ஜிஎஸ்டி வரியை முழுமையாக நீக்கப்பட்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்தார். இதன் மூலம் நடுத்தர மக்கள் மற்றும் முதியோர் பயன்பெறும் வகையில் காப்பீடுகளுக்கான பிரீமியம் குறைந்து அனைத்து தரப்பு மக்களும் மருத்துவ காப்பீடுகளை பெற வேண்டும் என்பதற்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். புதிய ஜிஎஸ்டி மாற்றத்தில் தற்பொழுது சுமார் முப்பத்தி மூன்று உயிர்காக்கும் மருந்துகளுக்கு வரி முற்றிலும் விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் மருத்துவ உபகரணங்கள் மற்றும் மருத்துவ கருவிகளுக்கு இதற்கு முன்பு பன்னிரண்டு சதவிகிதம் இருந்த ஜிஎஸ்டி வரி ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் கிராமப்புறத்தில் மற்றும் ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய புற்றுநோயாளிகள் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கும் முதியவர்களுக்கும் தேவையான மருந்துகள் அனைத்துமே மலிவான விலையில் குறைவான பணத்தில் சிகிச்சை அளிக்கப்படுவதற்கு வழிவகுத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.